Hi, I am Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கோ. அண்ட் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு மடப்புரம் காளியை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன்ப்பா. நான் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு நிறைய அதிசயங்கள், நிறைய எதிர்பார்க்காத நன்மைகள் நடந்திருக்கு. ஸோ நம்பி வேண்டிக்கிறவா எல்லாருக்குமே அவள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பாள். நான் சொல்லி நிறைய பேர் கோவிலுக்கு போய் அவள் எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா. அண்டு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அபுதாபிலேருந்து என்னை பார்க்க வந்தா ஒரு மாமி. அவள் குழந்தைக்கு ரொம்ப நல்ல ஒரு வேலை வேணும் அவள் பொண்ணுக்குன்னு சொல்லி இங்கே வந்து என்னை பார்த்துட்டு கோவிலுக்கு போயிட்டு திருப்பி ஆற்றுக்கு போனாள். அண்ட் அங்கே போயிட்டு வந்துட்டா. அவங்க போயிட்டு திருப்பி ரீச் ஆகிட்டுன்னு எனக்கு ஃபோன் பண்ணிட்டா. விதின் எ மந்த் அவன் எனக்கு ஃபோன் பண்ணிட்டா, மாமி எனக்கு இந்த மாதிரி கிடச்சிடுத்து வேலை, நிறைய சம்பளம், நல்ல வேலை மாமி, நான் நம்பி வந்தேன் கோவிலுக்கு. அபுதாபியிலேருந்து இங்கே வந்திருக்காங்கன்னா அப்படின்னாக்க அவள் எத்தனை ஒரு இங்கே இருக்கிறவ எல்லாம் நான் இங்கே இருக்கேன் மாமி, கொஞ்சம் தள்ளி இருக்கேன், எனக்கு வர முடியாதுன்னு யோசிக்கிறா. அபுதாபியிலேருந்து அந்த மாமி அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்திருக்கா. அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட மற்ற எல்லா கோவிலுக்கும் போயிட்டு போனால் அப்படிங்கிறதெல்லாம் வேறு. அவ்வளோ தூரம் நம்பி வரணும். நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் யோசிக்கிறீர்கள், யோசிக்காதீங்கோ, எனக்கு வந்தே ஆகணும்னு நினைங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக நீங்கள் வருவேன். நிறைய பேர் திருமண தடை இருப்பது முப்பது வயசு அடுத்து முப்பத்தஞ்சு வயசு அடுத்து அந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்கிறா. அவன் என்னென்னா, தயவு பண்ணி ஒரு திருமங்கலி சரடு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சரடை எடுத்துட்டு ஒரு பதினோரு சரடை இருபத்தோரு சரடை விற்கும் பித்தளை கடையில் அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நீங்கள் அதை வந்துட்டு கோவிலில் போய் அவளுடைய பாதத்தில் அதை வச்சுட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்கும், இந்த சுமங்கலிகளாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, பதினோரு பேர் இருபத்தோரு பேருக்கு அதை வந்துட்டு விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும். அவள் பாதத்தில் வச்சுட்டு எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன், எனக்கு தாலி பாக்கியத்தை கொடு, நான் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், எங்கள் ஆத்துக்காரோட உன் கோவிலுக்கு வரேன் அப்படி வேண்டிக்கோங்க. நீங்கள் அப்படி வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிறீங்களா, ஒரு ஸ்வீட்டை பண்ணி அங்கே கோவிலில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுங்க. நான் இப்போ எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுக்குறேன், எனக்கு நல்ல இனிமையான ஒரு செய்தி என் காதுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டின்ட்டு கொடுங்கோளேன். என்னை பொறுத்த வரைக்கும்ப்பா நூறு பர்சன்ட்டு அவள் நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பா. அதனால் தயவு பண்ணி அவளை நம்பி நீங்கள் வேண்டின்றேன்னா உங்களுக்கு கெடுதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வராது. நிறைய வாட்டி நான் இன்னும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு காசு பணம் பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு பதினோரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா காசு எடுத்துன்னு போய் அவள் பாதத்தில் வச்சுட்டு, தட்டில் போட மாட்டேன், உண்டியல்லையும் போட மாட்டேன், அவள்கிட்ட சொல்லி இதை பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் எனக்கு அங்கேருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு எடுத்து கொடுங்கோ அப்படின்னு கேட்டு நான் வாங்கிட்டு வருவேன். அந்த காசை உங்கள் ஆற்றுக்கு வந்துடுத்துன்னா உங்களுக்கு தர்தரம் அப்படிங்கிற வார்த்தையே உங்கள் ஆற்றுல உங்கள் சந்ததிக்கே வராது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொல்கிறேன். இன்னை வரைக்கும் முதல்லலாம் உண்மையாகவே நான் ரொம்ப வருஷம் முன்னாடி கொஞ்சம் நிறைய பாடுபட்டிருக்கேன் காசு பணம் இல்லாமல். இப்போ வந்துட்டு ஐயோ ஒரு காசு கூட நம்மள்ட்ட எமர்ஜென்சிக்கு இல்லையேன்னு சொல்கிற அளவில் வைக்கலை ஆண்டவன். ஓரளவுக்கு நன்னா வச்சுருக்கான். ஓஹோன்னு இல்லாட்டியும் நல்லதை மட்டும் நம்ம எண்ணிக்கிட்டா போகிறோம். இன்னொருத்தர் மாதிரி பெரிய ஆளாக இல்லையேன்னு நினச்சிக்கிட்டே தான் நமக்கு அந்த ஆசைக்கு அளவே இல்லை. பற்றியெல்லாம் எத்தனை கிடச்சாலும் நிறைவுங்கிறதே நம்ம வாழ்க்கையில் வராது. அப்படி இல்லாமல் ஆண்டவன் நம்மளை நன்னா இப்போ வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அப்படின்னு எண்ணிக்கோங்க. சரியா? ஜெய் மகாகாளியே சரணம், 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 ஜெய் மகாகாளியே சரணம். இங்கே வந்தவா எல்லாரும் நன்னா இருக்கணும், நான் அதுவும் வேண்டுமே அப்படி நீங்கள் வேண்டிக்கோங்க. வந்தவா எல்லாரும் நன்னா இருக்கணும். இந்த இந்த மாதிரி நீங்கள் திருமங்கல்யம் கல்வி எனக்கு த தாலி எங்கள் இடத்துல தொங்கணும்னு வேண்டிட்டேன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. இந்த இதை திருமங்கல்யத்தை சரடை விநியோகம் பண்ணாலே போதும். அந்த முன்னேற்றத்தில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டவன் புண்ணியத்தில் உங்கள் அவங்க ஆத்துக்காரர் உங்களுக்கு அமைவார். உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா அமையும். நீங்கள் ஜாம் ஜாமன் இருப்பேன். மேலே ஏற்றி விட்டோ திருப்பி தெய்வம் நம்மளை நம்பி வந்து எந்த அம்மாவும் நம்மளை நன்னா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன், நன்னா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டா இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இவளும். இந்த பொண்ணு நன்னா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டாள். நீங்கள் அவளை நம்பி வேண்டின்றேன்னாக்கா அவள் நல்லதை மட்டுமே உங்களுக்கு நடத்தி கொடுப்போம். ஆயிரம் காலம் நமக்கு கெடுதலே வராது. அதனால் அவளை நன்னா வேண்டிக்கோங்க. ஆயிரம் காலம் சந்தோஷமாக இருங்கோ. எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. சந்தோஷமாக அவள் ஆத்திர குதிச்சுக்கிண்டு உங்கள் ஆற்றுக்கு வந்துடுவோம். எந்த அந்த பழம் அவளுக்கு அத்தனை இஷ்டம். அந்த கனி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவளை எல்லோரும் நன்னா வேண்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு வேண்டிக்கோங்க. நூற்றி ஒரு ரூபா காசு எடுத்து வைங்க. கோவிலுக்கு எப்போ கிளம்பினாலும் பதினோரு ரூபா உங்களோட குலதெய்வத்துக்கு எடுத்து வைக்காமல் தயவு பண்ணி பண்ணாதீங்கோ. அவளுக்கு காசு எடுத்து தெய்வத்துக்கு வச்சுட்டு குலதெய்வத்துக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கலாம். ஸோ எல்லோரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் தொங்க தொங்க தாலியை கட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட சந்தோஷமாக இருங்கோ.